என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா கடும் பசியில் உன் இல்லத்தை தேடி வந்திருக்கின்றேன். எனக்கான உணவு உன் இல்லத்தில் இல்லை, உன் வயிற்றுக்குள் இருக்கின்றது. உன்னுடைய வயிற்றுக்குள் ஒருவர் வைத்த செய்வினைத்தான் இன்று எனக்கு உணவாக போகின்றது. தாமதிக்காமல் அப்பாவை உள்ளே அழைத்து விட வேண்டும். இல்லை என்றால் உன் உயிருக்கே இது ஆபத்தாக முடிந்துவிடும். என் குழந்தையே, இன்னமும் இப்பொழுது இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் மற்றவர்களை அழிக்க நினைக்கின்றார்கள். சாதாரணமாகவே மனிதனுடைய வாழ்நாள் குறைந்து விட்டது. நாளை அவருக்கு ஏதாவது நடக்கலாம். ஆனால் அதற்குள்ளாகவே இவர்கள் எதையாவது செய்து அவர்களை அவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்றார்கள். அப்படி ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விஷயமும் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையில் என் குழந்தையே, நீ ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்காகவும் மிகுந்த வே வேதனையோடு நிற்கின்றாய். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில்தான் அப்பா இந்த செய்தியை உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் ஏராளம். வேண்டுமென்றே உன உன்னை சோதனைகளுக்குள்ளாக்கி உனக்கு துன்பங்களை கொடுத்து இந்த வாழ்க்கையை வாழ விடாமல் செய்தவர் சிலர். அவர்களுக்கு என்ன கஷ்டமோ தெரியவில்லை. நீ வாழ்வது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருப்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் சொல்ல போகின்ற இந்த செய்தியினை நீ செவி கொடுத்து கேட்டுவிட்டால் நிச்சயமாக என்ன நடக்கிறது என்பது உனக்கு எளிதாகவே தெரிந்துவிடும். எல்லா நேரத்திலுமே என் குழந்தைக்காக இந்த அப்பா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் உன் முன்னால் என்று உனக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என்ன நடக்கிறது என்பதை என் குழந்தை எண்ணி எண்ணி வேதனைப்படுகிற அளவிற்கு பெரிய விஷயம் அல்ல. என் குழந்தையே, ஒரு சில விஷயங்களில் நாம் முன்னெச்சரிக்கையாக எப்பொழுதும் இருக்க வேண்டும். இந்த முன்னெச்சரிக்கையானது நாளை உனக்கு வர இருக்கின்ற ஆபத்திலிருந்து முன்கூட்டியே உன்னை தடுத்து நிறுத்திவிடும். எந்த நேரத்திலும் அடுத்தவர்களுக்கு சோதனை கொடுப்பதும் அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைப்பதும் ஒருவரின் எண்ணமாக இருக்கிறது என்றால் நாளை அவர்களுக்கும் கதிதான் என்பதில் எந்த கருத்தும் கிடையாது. அப்பா சொல்வது போல உன் வயிற்றில் இருக்கின்ற செய்வினையை எடுக்கத்தான் உன் அப்பா வந்திருக்கின்றேன். ஆனால் இது உனக்கு நடக்கும் முன்பே உனக்கு எடு சொல்கின்றேன். இப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்துவிடக் கூடாது.
இப்படி ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நடத்த நீ யாரையும் அனுமதித்து விடக்கூடாது. அதற்கு நீ எப்பொழுதும் இந்த தெய்வத்தின் அன்பை உனக்குள் வைத்து கொண்டே இருக்க வேண்டும். என் குழந்தையே, ஒருவேளை உனக்கு செய்வினைகள் இருக்கிறது என்பது உறுதியானால், உனக்கே பல அறிகுறிகள் தென்பட்டால், உன்னுடைய உடல் நிலையில் மாற்றங்கள், உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் என்று பல விஷயங்கள் உன்னை வந்து நிச்சயமாக உணர்த்துகிறது என்றால், அப்பொழுது அப்பா சொல்கின்ற விஷயத்தை நீ செய்தால் போதும், நிச்சயமாக அந்த செய்வினை உன்னை விட்டு பறந்தோடிவிடும். உனக்குள் இருக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் வெளிக்கொண்டு வந்து இந்த தீய விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு நிச்சயமாக விலகிவிடும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, என் குழந்தை, இதிலிருந்து உனக்கானதை நீ நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டும். உனக்கு நடக்க இருக்கின்ற நல்ல விஷயங்கள் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காகவும் என் குழந்தை இந்த வாழ்க்கையை நீ விட்டு விடாதே. உன்னை தேடி வந்து யாரெல்லாம் உனக்கு என்னென்ன விஷயங்கள் கொடுக்கிறார்கள் என்பதை நினைத்து நீ பெருமைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு ஒருவரால் செய்வினைகள் உருவாகிறது என்றால் நிச்சயமாக அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம்தான். இத்தனை நாளும் நீ அனுபவித்த வேதனைகளும் இத்தனை நாளும் நீ அனுபவித்த சோதனைகளும் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களையே கொடுக்கிறது. இதிலிருந்து மீண்டு வர வழி இல்லையா என்று நினைக்கும் நேரத்தில் தான் உன் அப்பா உன் வயிற்றில் செய்வினை இருக்கிறது என்று சொல்கின்றேன். சற்று பதற்றம் வரத்தான் செய்கிறது. சற்று பதற்றம் உனக்கு வந்துவிடத்தான் செய்கிறது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளையே, நான் சொல்வதையெல்லாம் எதற்காக, இதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். செய்வினைகள் இல்லை என்று சொன்னாலும் என் பிள்ளைகள் நம்புவதில்லை. செய்வினைகள் இருக்கிறது என்று சொன்னாலும் நம்புவதில்லை. செய்வினைகள் இருக்கிறது என்றால் என் பிள்ளை என்ன நினைக்கிறது? அப்பா, நீ என்ன என்னை பயம்புறுத்துகிறாயா என்று நினைக்கிறது. அதே நேரத்தில் செய்வினைகள் இல்லை என்று சொன்னால், அப்படியானால் இப்படியெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்கிறதே, அது செய்வினை இல்லாமல் வேறு என்ன என்று யோசிக்கிறது. இரண்டையுமே நீ ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தில் இல்லை என்றால் அப்பா என்னத்தான் செய்ய வேண்டும்? அதனால்தான் இருக்கிறது இல்லை என்பது இரண்டாவது காரியம். அதற்கு முன்பாக எப்பொழுதுமே உன்னை முன்கூட்டியே பாதுகாத்து வைத்துக்கொள். எந்த நிலையிலும் உன் வாழ்க்கையில் வந்த பிறகு மீட்டெடுப்பதை விட அதை வராமலேயே நாம் பார்த்து கொள்ளலாம். இப்படி ஒரு நிலை உன் வாழ்க்கையில் வராமல் தடுத்து நிறுத்தி விடலாம். மற்றவர்களின் எண்ணங்கள் எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை ஒருபொழுதும் வாழ்க்கையாக்கி விடாமல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள், உன்னோடு நான் இருந்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே உனக்கான நன்மைகளை நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். உனக்கு எதிர்காலம் நல்லபடியாக மாற வேண்டும். இந்த வாழ்க்கை நீ வேண்டி விரும்பிய ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமானதாக உனக்கு கொடுக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் எல்லாம் எதிர்பாராத நல்ல மாற்றங்களையும் எதிர்பார்த்திராத நல்ல திருப்பங்களையும் என் பிள்ளை நீ நிச்சயமாக கண்டு கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கை என்ற ஒன்று உனக்குள் இருக்கும் பொழுது யாராலும் உன்னை அசைத்து பார்த்துவிட முடியாது. ஏனென்றால் உன் நம்பிக்கை ஒருபொழுதும் மற்றவர்கள் சொல்கின்ற வார்த்தையை ஏற்காது. உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கை என்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். இதுநாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டமும் இதுநாள் வரையிலும் நீ அனுபவித்த வேதனையும் தானாகவே உன்னை விட்டு விலகிவிடும். அப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கென இருக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. என் குழந்தையே, இப்பொழுது இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் சட்டென்று ஒருவருக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்து விடுகிறார்கள். சட்டென ஒருவருக்கு வாழ்க்கையில் வேதனையை கொடுக்க எண்ணி விடுகிறார்கள். என்னத்தான் இந்த வாழ்க்கையில் தனக்கு நடந்தாலும், என்னென்ன விஷயங்கள் எல்லாமோ இவர்களை சுற்றி வந்து இவர்களை காயப்படுத்தினாலும் என் குழந்தையே, அதிலிருந்து இந்த வாழ்க்கையை மீட்டு கொண்டு வருவது மிகவும் கடினமான சோதனை காலமாக உனக்கு மாறி இருக்கின்றது. எல்லாவற்றையும் தாண்டி இப்பொழுது நீ நினைத்ததை விட இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டியிருக்கின்றது. அது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அப்பா சொல்கின்ற இந்த விஷயத்தை கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் அப்பா சொல்கின்ற விஷயத்தை கவனமாக கேள். உனக்கு வயிற்றுக்குள் ஏதாவது அடிக்கடி செய்கிறது என்றவுடன் நமக்கு யாரோ எதையோ செய்துவிட்டார் என்ற எண்ணம் உருவாகிவிட்டால் உடனடியாக கொஞ்சம் தண்ணீரை எடுத்துக்கொண்டு, குடிக்கின்ற நீரை எடுத்துக்கொண்டு அதில் விபூதியை போட்டு கரைத்து நீ குடித்து விடு. அது தெய்வத்தின் முன்னால் இருக்கின்ற விபூதியாக இருக்க வேண்டும். பல நாட்கள் பூஜை அறையில் இருக்கின்ற விபூதியாக இருக்க வேண்டும்.
இதையும் தாண்டி உனக்கு ஏதோ இருக்கிறது என்பது போல உணர்வுகள் வருகிறது என்றால் என் பிள்ளையே, ஒரு வெற்றிலை, ஒரு நல்ல மிளகு, இரண்டு அல்லது மூன்று என்ற எண்ணிக்கையில் எடுத்து இரண்டையும் ஒன்றாக சுவைத்து சாப்பிட்டு விட வேண்டும். அப்படி சாப்பிடும் பொழுது உன்னுடைய வயிற்றுக்குள் இருக்கின்ற செய் வினைகள் எதுவாக இருந்தாலும் அது பறந்தோடிவிடும். ஒருவேளை உன்னுடைய மனதிற்குள் நெருக்கலை ஏற்படுத்துகின்ற ஏதேனும் ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கூட அது உன்னை விட்டு விலகிவிடும். என் குழந்தையே, எல்லாவற்றிற்கும் உன் மனதுதான் காரணம். எந்த விஷயம் உன்னை வர வேண்டும், எந்த விஷயம் உன்னை தேடி வர வேண்டும், எந்த விஷயம் உன்னை விட்டு விலக வேண்டும் என்பது எல்லாம் உன்னுடைய மனதை பொறுத்தது. உன்னுடைய மனது ஏற்றுக்கொள்ளும்படி இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கட்டும். அதனால் எதையுமே நினைத்து வருத்தப்படாதே. அப்பா வயிற்றுக்குள் இருக்கின்ற செய்வினை என்று சொன்னவுடன் பதற்றம் அடைந்தாயா? என் பிள்ளையே, பதறுவதற்கு ஒன்றுமில்லை. வாழ்க்கையில் இன்றிருக்கின்ற மனிதர்கள் துணிச்சலோடு தான் இருக்கின்றார்கள். எதையாவது செய்து அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிக்கத்தான் முயற்சி செய்கிறார்களே தவிர யாரையும் வாழ வைக்க யாருக்கும் மனது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த எண்ணங்களை எல்லாம் கண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள துணிந்து நில். எதிர்பாராத நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வந்து உன் கைகளில் கிடைக்கும். நீ கனவிலும் நினைத்திட முடியாத மாற்றங்கள் நிச்சயமாக உன்னை தேடி வந்து சேரும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல விதமான துன்பங்களை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கிறது. இத்தனை நாளுமே என் பிள்ளை நீ பட்டது எல்லாம் போதும் என்ற அளவிற்கு எண்ணி எண்ணி இந்த சூழ்நிலை எப்படியாவது கடந்து விட வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அப்படிப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் நல்லபடியாக மாறிட என்றும் உன் நரசிம்மர் உனக்கு துணை இருப்பார் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். அப்பாவின் அன்பு என்றுமே உன்னை வாழ வைக்கும். துன்பங்களும் கஷ்டங்களும் இந்த வாழ்க்கையில் வருகிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நீ நடத்துகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நன்மைகளை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி எந்த நிலை உன் வாழ்க்கையில் வந்திருந்தாலும் இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்குள் பல மாற்றங்களை கொண்டு வரும் என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சற்றென்று பதற்றம் அடைவதாலும் சற்றென்று நாம் ஓடுவதாலும் எதுவும் இங்கு மாறிவிடப் போவதில்லை.
உன்னுடைய பதற்றம் இன்னொருவருக்கு வாய்ப்பாக மாறிவிடும். அவர்கள் சொல்கின்ற விஷயத்திற்கெல்லாம் நீ சரியென்று சொல்வது போல ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அதனால் அப்படி ஒரு நிலையை உருவாக்கி விடாமல் நீ எப்பொழுதும் நல்ல பிள்ளையாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிரு. எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்குள் நிச்சயமாக சந்தோஷத்தை ஏற்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் எந்த தீய வினைகளும் நம்மை நெருங்காது என்பது நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இனி எந்த நிலை வந்தாலும் அப்பா சொன்னது போல உனக்குள் எப்பேற்பட்ட செய்வினைகள் இருந்தாலும் அதை நான் விரட்டி அடித்து விடுவேன் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நல்லது உனக்கு நடக்கும். அப்பாவின் அன்போடும் அருளோடும் இந்த வாழ்க்கையில் நீ கேட்டது எல்லாம் உன் வசமாகும் என்பதை புரிந்து கொள். என் அன்பு குழந்தைக்கு இந்த அப்பாவின் ஆசீர்வாதங்கள் என்றென்றுக்கும் முழுமையாக கிடைக்கும்.